வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
அரசியலமைப்பு திருத்தமின்றி முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் நீக்கப்படும், அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. காலி முகத்திடல் போராட்ட களத்தில் வெளியிடப்பட்ட விடுதலை புலிகளின் இலக்கு, மஹிந்தவின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும், SP கருத்து. மீண்டும் அரசியலில் களமிறங்கும் பசில், அமெரிக்காவில் இருந்தவாறே பேச்சுவார்த்தை. ரணில் தலைமையில் விசேட அரசியல் கலந்துரையாடல், ஐக்கிய மக்கள் சக்தி பிரதிநிதிகள் பங்கேற்பு. நாட்டில் எரிபொருள் விலையில் இன்று மாற்றம் ஏற்படுமா? சுவசெரிய சேவைக்கு 150 புதிய வாகனங்கள். குறைந்த விலையில் ஜப்பான் வாகனங்கள் இறக்குமதி, அரசிடம் புதிய யோசனை. இணைய வழியில் கடவுச்சீட்டு, வெளிநாடுகளில் இருக்கும் இலங்கையர்களுக்கு கிடைத்த வாய்ப்பு. சமூக ஊடகங்களால் சிறுவர்களுக்கு காத்திருக்கும் ஆபத்து, இலங்கையில் வருகிறதா புதிய கட்டுப்பாடு? மதுபானத்திற்காக நாளொன்றுக்கு 690 மில்லியன் ரூபாவை செலவிடும் இலங்கையர்கள். போதைப்பொருள் வர்த்தக நிலையங்களில் அட்டகாசம் செய்த மதகுரு, வவுனியாவில் பரபரப்பு.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் 3 லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அரசியலமைப்பு திருத்தமின்றி முன்னாள் ஜனாதிபதிகளின் அனைத்து வரப்பிரசாதங்களையும் குறைக்க முடியும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைப்பதற்கு தீர்மானித்தது. இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பிலேயே அதிகளவு பேசப்பட்டது. கொழும்பு விஜயராம வீதியில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தின் வாடகை தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல சந்தர்ப்பங்களில் அறிக்கைகளை வெளியிட்டுள்ளார். அத்துடன் புதிய அரசாங்கத்தின் ஏனைய உறுப்பினர்களால் அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளும் தங்களது உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு வெளியேறுவதற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் மற்றும் வரப்பிரசாதங்களை அரசியலமைப்பு திருத்தத்திற்கு பின்னரே குறைக்கவோ அல்லது திருத்தவோ முடியுமென சட்ட வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்நிலையில் அரசியலமைப்பை திருத்தாமல் நீக்கப்படக்கூடிய முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்கள் மற்றும் சலுகைகள் அனைத்தும் நீக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பு இல்லாது ஒழிக்கப்பட்டாலும் அந்த அமைப்பின் நோக்கம் என்றும் தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் வியாபித்து உள்ளது. ஆகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள அரச உத்தியோகபூர்வ இல்லங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அந்த வீடுகளை அவர்கள் தமது விருப்பத்துக்கு அமைய பெருப்பித்துக் கொள்ள அனுமதி வழங்கவில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்டுள்ள விஜயராம இல்லத்தை அவர்கள் அரச செலவில் தமது விருப்பத்துக்கு அமைய புதுப்பித்துள்ளார்கள். நாடு வங்குரோத்து நிலையடைந்த சந்தர்ப்பத்திலும் அந்த வீட்டை புனரமைப்பதற்கு பல மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. ஆகவே இது முறையற்றதொரு செயல்பாடாகும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ 30 ஆண்டு கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார். விடுதலை புலிகள் அமைப்பு அளிக்கப்பட்டிருந்தாலும் அந்த அமைப்பின் நோக்கம் என்றும் தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் வியாபித்துள்ளது. கொழும்பு காலி முகத்திடல் போராட்ட களத்தில் விடுதலை புலிகளின் இலக்கு வெளியிடப்பட்டது. ஆகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்றார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ஷ மீண்டும் தனது அரசியல் செயற்பாடுகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையில் பரந்துபட்ட எதிர்க்கட்சி கூட்டணி ஒன்றை உருவாக்கும் முயற்சி ஒன்றை அவர் முன்னெடுத்துள்ளதாக தெரிய வருகிறது. அதற்காக அமெரிக்காவில் இருந்தவாறே இலங்கையில் உள்ள பல்வேறு கட்சிகளின் தலைவர்களுடன் அவர் கலந்துரையாடல்களை நடத்தி கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு எதிரான அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை மக்கள் மயப்படுத்தி அதன் ஊடாக தங்கள் கட்சி இழந்துள்ள செல்வாக்கை தூக்கி நிமிர்த்துவதற்கான செயல்பாடுகளையும் அவர் முன்னெடுத்துள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்ற விசேட அரசியல் கலந்துரையாடலின் போது பல விடயங்கள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கொழும்பில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் இந்த கலந்துரையாடல் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. சம்பந்தப்பட்ட கலந்துரையாடலை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஏற்பாடு செய்திருந்ததாக பங்கேற்றிருந்த அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் தெரிவித்தனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதியை ஆதரித்த அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் இதன்போது கலந்துரையாடி கொண்டிருந்தனர். ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன் மற்றும் பழனி திகாம்பரம் ஆகியோர் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தமை விசேடாம்சமாகும். மேலும் முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உதய கம்மன்பில, அனுர பிரியதர்ஷன யாப்பா, துமிந்த திசாநாயக்க, காஞ்சன விஜயசேகர, சாகர ரத்நாயக்க மற்றும் வஜிர அபேவர்தன ஆகியோரும் பங்கேற்றுள்ளனர். இதன்போது வரவிருக்கும் தேர்தல்கள் குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிகளின் பேச்சுவார்த்தைகள் குறித்தும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன.
நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள எரிபொருளின் விலையில் இன்று திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இவ்வாறு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. கடந்த மாதம் மண்ணெண்ணெயின் விலையில் மாத்திரம் மாற்றம் ஏற்பட்டிருந்த நிலையில் ஏனைய எரிபொருட்களின் விலையில் மாற்றம் மேற்கொள்ளாதிருப்பதற்கு இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனம் தீர்மானித்திருந்தது. இதன்படி கடந்த மாதம் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 188 ரூபாவிலிருந்து 183 ரூபாவாக குறைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பிப்ரவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் இன்றைய தினம் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
சுவசரிய நோயாளர் காவு வாகன சேவையின் செயல்திறன் ஒரு புதிய முயற்சியின் கீழ் விரிவுபடுத்தப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
ராஜகிரியவில் உள்ள சுவசெரிய ஆம்புலன்ஸ் சேவை தலைமையகத்திற்கு விஜயம் செய்த போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஊழியர் வெற்றிடங்கள், பயிற்சி தேவைகள் மற்றும் நிதி கட்டுப்பாடுகள் உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகளை நிவர்த்தி செய்வதன் மூலம் குறித்த வாகன சேவையை வலுப்படுத்த அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். முதலில் இந்திய அரசாங்கத்தின் நன்கொடையாக ஆரம்பிக்கப்பட்ட சுவசெரிய இப்போது இலங்கை அரசாங்கத்தால் முழுமையாக இயக்கப்படுகிறது. சுவசெரிய ஆம்புலன்ஸ் சேவைக்காக 150 புதிய ஆம்புலன்ஸ்களை பெறுவதற்கான அமைச்சரவை பத்திரம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். தற்போது சுவசெரிய இலங்கை முழுவதும் 322 நோயாளர் காவு வாகனங்களை இயக்குகிறது. இந்த சேவை தினமும் 5000த்திற்கு மேற்பட்ட அவசர அழைப்புகளை கையாள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்குமாக இருந்தால் ஜப்பானில் பயன்படுத்திய வாகனங்களை குறைந்த விலையில் நாட்டிற்கு இறக்குமதி செய்ய முடியும் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது.
நாட்டிற்கு வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை அரசாங்கம் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வெளியிட்டிருந்தது. எனினும் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்ய இதில் அனுமதிக்கப்படவில்லை. இந்நிலையில் தனியார் வாகனங்களையும் இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்குமாக இருந்தால் ஜப்பான் நாட்டின் பயன்படுத்திய வாகனங்களை குறைந்த விலையில் நாட்டிற்குள் கொண்டுவர முடியும் என்று வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனை ஒரு யோசனையாக அரசாங்கத்திடம் முன்வைப்பதாக வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் மூத்த ஆலோசகர் யஹன் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் எதிர்காலத்தில் ஜப்பானில் 4 அல்லது 5 ஆண்டுகள் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை அரசாங்கம் இறக்குமதி செய்யும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரக காரியாலயங்கள் ஊடாக வெளிநாட்டு கடவுச்சீட்டு விநியோகம் மற்றும் காலத்தை நீடிக்கும் நடவடிக்கைகளை இணையமூடாக விரைவாக மேற்கொள்வது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது.
வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் வெளிநாட்டு கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதில் சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். இந்நிலையில் இணையமூடாக விண்ணப்ப படிவம் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு அனுப்புவதும் விரல் அடையாளம் பெறுவதும் தூதரக காரியாலயங்களிலேயே மேற்கொள்ளப்படும். முதற்கட்ட நடவடிக்கையின் கீழ் 20 தூதரக காரியாலயங்களில் இணையம் ஊடாக விண்ணப்பிக்கும் நடைமுறை செயல்படுத்தப்பட உள்ளது. எதிர்வரும் காலங்களில் ஏனைய தூதரக காரியாலயங்களுக்கும் இந்த சேவை விரிவுபடுத்தப்படும் என வெளி விவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. புலம்பெயர்ந்தோர் தொடர்பான சர்வதேச அமைப்புக்கும் துறைசார் அமைச்சரான விஜித ஹேரத்திற்கும் இடையிலான சந்திப்பின் போது இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன. இந்த சந்திப்பு நேற்று முன்தினம் அமைச்சில் நடைபெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
சமூக ஊடகங்களின் பயன்பாடு சிறுவர் தற்கொலைகள் அதிகரிப்பதற்கு வழிவகுத்துள்ளதாக இலங்கை சிவில் வைத்தியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
கடந்த ஆண்டில் 200க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இவ்வாறு உயிர் மாய்த்து கொண்ட சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அதன் தலைவர் விசேட மருத்துவர் கபில ஜெயரத்ன தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டில் 18 வயதிற்குட்பட்ட 133 சிறுவர்கள் உயிர் மாய்த்து கொண்டனர். அதிகாரப்பூர்வமற்ற தரவுகளின்படி கடந்த ஆண்டு 270 சிறுவர்கள் உயிர் மாய்த்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இவை அனைத்திற்கும் பல்வேறு காரணங்கள் உள்ளன. சமூக ஊடகங்களை தடை செய்வதே இவற்றை தடுக்க எம்மால் இயன்ற முதலாவது செயல்பாடாகும். ஒரு நாடாக என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்த தகவல்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. அடுத்த வாரம் அல்லது 2 வாரங்களில் இது குறித்த தகவல்களை வெளியிட எதிர்பார்க்கிறோம். குழந்தைகளுக்காக சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதில் நன்மைகள் மற்றும் தீமைகள் இரண்டும் உள்ளன. இதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது குறித்த பரிந்துரைகளை வழங்கலாம் என எதிர்பார்க்கிறோம் என தெரிவித்தார்.
இலங்கையர்கள் நாளொன்றுக்கு 690 மில்லியன் ரூபாவை மதுபானத்திற்காக செலவழிப்பதாக மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் இருதய நோய்கள், புற்றுநோய் மற்றும் சுவாச நோய்கள் போன்ற தொற்றாத நோய்கள் ஏற்படுவதற்கு 83% மதுபானம் மற்றும் புகையிலை பாவனை காரணமாக இருப்பதாகவும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. 2022ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வொன்றில் மதுபானத்தினால் இலங்கைக்கு 165.2 பில்லியன் வருமானம் கிடைத்துள்ள போதிலும் 237 பில்லியன் செலவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மதுபான பாவனையால் நாளொன்றுக்கு 40 முதல் 50 பேர் வரை உயிரிழப்பதாகவும் இந்த தொகை வருடத்திற்கு 15,000 தொடக்கம் 20,000 எனவும் கூறப்படுகிறது. இதனால் இலங்கையில் பல குழந்தைகள் தந்தையை இழந்து வாழ்வதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஒன்று கூடும் இடங்கள் மற்றும் விளையாட்டு நிகழ்வுகளில் மது பாவனை அதிகரித்திருப்பதால் சமூக குடிப்பழக்கம் அதிகரித்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு இலங்கையர்கள் நாளொன்றுக்கு 510 மில்லியன் ரூபாய்களை மதுபாவனைக்காக செலவழித்து வந்ததாகவும் இந்த தொகை தற்போது அதிகரித்திருப்பதாகவும் மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையத்தின் நிர்வாக இயக்குனர் சம்பத் டி சேரம் தெரிவித்துள்ளார். மேலும் 2019ஆம் ஆண்டு புகையிலை வரி 92.9 பில்லியனாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மெல்லனிய பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ரவீந்திர நம்முனிகேவின் கைபேசி அரசாங்க பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி அறிக்கை ஒன்றை பெறுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் நிலந்தி ஹொட்டஹச்சிக்கு எதிராக சமூக ஊடகங்களில் அவதூறான பதிவை வெளியிட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட மில்லனிய பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ரவீந்திர நம்முனியின் தொலைபேசி எண்ணை அரசாங்க பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி அறிக்கை ஒன்றை பெறுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. குறித்த முறைப்பாடு கொழும்பு பிரதான நீதவான் தனுயா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மேற்படி உத்தரவு நேற்றைய தினம் பிறப்பிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் தெரிவித்தனர். வழக்கு விசாரணைகளை ஜூலை மாதம் 17ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக நீதிமன்றம் உத்தரவிட்டது.
மனித நுகர்வுக்கு பொருத்தமற்று 30,000 கோதுமை மா பொதிகளை நுகர்வோர் விவகார அதிகார சபை பறிமுதல் செய்துள்ளது. வெல்லம்பிட்டி தேசவத்த பகுதியில் நுகர்வோர் விவகார அதிகார சபை நடத்திய விசேட சோதனையின் போது மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற கோதுமை மா அடங்கிய களஞ்சிய சாலை கண்டுபிடிக்கப்பட்டது. அதிகார சபையின் 1977 அன்று குறுந்தகவல் எண்ணுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பேரில் நேற்று நடத்தப்பட்ட சோதனையின் போது சம்பந்தப்பட்ட களஞ்சிய சாலையிலிருந்து 25 கிலோ எடையுள்ள 30,000 பொதிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த கோதுமை மா விலங்குகளின் தீவனத்திற்காக விநியோகிப்பதற்காக தெரிவித்த போதிலும் மீண்டும் சந்தைக்கு விநியோகம் செய்யப்பட்டதா என்பது குறித்தும் அதிகார சபை விசாரணையை தொடங்கியுள்ளது. இதற்கிடையில் குறித்த களஞ்சிய சாலையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இறக்குமதி செய்யப்பட்ட சம்பா அரிசி 25 கிலோ மூடைகள் 8000 காணப்பட்டுள்ளது. இந்த அரிசி சில காலத்திற்கு முன்பு நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த பருவத்தில் அரிசி இறக்குமதிக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்தாலும் இந்த அரிசி அதற்கு முன்பே இறக்குமதி செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி மேலதிக விசாரணைகளுக்காக நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளால் களஞ்சிய சாலைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. வவுனியா புகையிரத வீதியில் உள்ள வர்த்தக நிலையத்தில் மதுபோதையில் அட்டகாசம் செய்து மதுகுரு ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் வவுனியா புகையிரத நிலைய வீதியில் மதுபோதையில் நேற்று முன்தினம் இரவு 9:30 மணியளவில் சென்று இந்து மதகுரு ஒருவர் அப்பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றில் கொத்துரொட்டி போடும் கூட்டு கண்ணாடியை உடைத்து சேதப்படுத்தியதுடன் அருகில் இருந்து தொலைக்காட்சி திருத்துமிடத்தில் காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்த பழைய தொலைக்காட்சி பெட்டிகளையும் சேதப்படுத்தியுள்ளார். இதனையடுத்து குறித்த வர்த்தக நிலைய உரிமையாளர்கள் மற்றும் வீதியில் சென்றோர் குறித்த மதகுருவை மடக்கி பிடித்து வைத்திருந்ததுடன் வவுனியா போலீசாருக்கு தகவல் வழங்கியிருந்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் குறித்த மதகுருவை கைது செய்ததுடன் வவுனியா போலீஸ் காவலில் வைத்து விசாரணைகளை மேற்கொண்ட பின் நேற்றைய தினம் போலீஸ் பிணையில் விடுவித்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இந்த வருடம் ஜனவரி முதல் நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 2 லட்சத்தை கடந்துள்ளது. அதன்படி ஜனவரி 1 முதல் 26 வரை நாட்டிற்கு வருகை தந்து சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 2,12,838 என இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இக்காலகட்டத்தில் நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளில் பெரும்பாலானோர் இந்தியர்கள் என்பதோடு அவர்களின் எண்ணிக்கை 37,383 ஆகும். மேலதிகமாக ரஷ்யா, பிரிட்டன், ஜெர்மனி, சீனா மற்றும் பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளில் இருந்தும் ஏராளமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். கொழும்பு துறைமுக போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பண்டாரநாயக்க கொள்கலன் களஞ்சிய பகுதியில் திடீரென தீ விபத்து ஒன்று பதிவாகியுள்ளது.
இந்த தீ விபத்து நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த தீ விபத்து குறித்து கொழும்பு துறைமுக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு படையினர் மற்றும் கடற்படையினர் மற்றும் துறைமுக பணியாளர்கள் விரைந்து தீயை கட்டுப்படுத்தியுள்ளனர். சீனாவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டு ஆயில் பில்டர் மற்றும் ரசாயன பொருட்கள் கொண்டுவரப்பட்டு கொள்கலன் ஒன்றில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கொள்கலன்களின் ஒரு பகுதி தீயினால் சேதமடைந்ததாகவும் ஒரு பகுதியை மீட்க முடிந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த தீ விபத்து காரணமாக உயிராபத்தோ அல்லது எவருக்கும் காயங்களோ ஏற்படவில்லை என கொழும்பு துறைமுக போலீசார் தெரிவிக்கின்றனர். பெருவாவியில் விலங்குகள் இறந்தமை தொடர்பாக எடுக்கப்பட்ட நீர் மாதிரிகள் குறித்து இறுதி பரிசோதனை அறிக்கை இன்று வெளியிடப்படும் என்று நாரா நிறுவனம் தெரிவித்துள்ளது. நீரில் அமோனியாவின் செறிவு குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளதாக அந்த நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வுகள் பிரிவின் தலைவர் கலாநிதி சியாமாலி வீரசேகர தெரிவித்தார். இதற்கிடையில் பெருவாவையில் இறந்த பறவைகளிடமிருந்து எடுக்கப்பட்டு மாதிரிகளின் பரிசோதனை தொடங்கப்பட்டுள்ளதாக நகர கால்நடை வைத்திய அதிகாரி டாக்டர் முகமது டியாஸ் தெரிவித்தார். அடுத்த 2 வாரங்களுக்குள் சோதனை அறிக்கைகள் கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.